37. ஏன் இந்த பேரு BELOW 37 சொன்னா என்ன? நமக்கு அனைவருக்குமே தெரியும், ஒரு மனித உடலுடைய நார்மல் பாடி டெம்பரேச்சர் வந்து எவ்வளோங்க? 37 டிகிரி செல்சியஸ் அல்லது 98.6 ஃபாரன்ஹீட்னு சொல்றோம் இல்லையா? இந்த 37 டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ண வேண்டியது மிக மிக முக்கியமானது. இந்த டெம்பரேச்சருக்கு அளவுக்கு அதிகமா மேல போகும்போது கண்டிப்பா அதுக்கு பேர் என்ன சொல்றோம்? காய்ச்சல், ஃபீவர்னு சொல்றோம் இல்லையா? அந்த காய்ச்சல்னு சொல்லக்கூடிய அந்த ஃபீவரை வந்து குறைக்கிறதுக்காக ஆயுர்வேத வழியில இருக்கக்கூடிய அருமையான தீர்வு தான் BELOW 37 சொல்லக்கூடிய நம்ம ப்ராடக்ட் கொடுக்கறது. ஃபர்ஸ்ட் வந்து காய்ச்சல் அப்படின்னா என்ன பாருங்கள். காய்ச்சல்னு சொல்லக்கூடியது முதல்ல அது ஒரு நோய் கிடையாது. பலவிதமான உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் அறிகுறி தான் என்னது இந்த காய்ச்சல். அப்ப இந்த காய்ச்சல் அப்படிங்கிறது போடியோட நம்ம உடலினுடைய நார்மல் டெம்பரேச்சரை விட அளவுக்கு அதிகமாக போகக்கூடிய நிலைக்கு பேரு தான் காய்ச்சல். ஏன் அளவுக்கு அதிகமா போகணும்? அதாவது 37 டிகிரி செல்சியஸ் சொல்லக்கூடிய நார்மல் டெம்பரேச்சர்ல தான் நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகள் அத்தனையும் சீராக செயல்படும். அப்ப வந்து இந்த டெம்பரேச்சர் அதிகமா போறது எதுக்காக? அதாவது உடல்ல நமக்கு தேவையில்லாத ஏதோ பொருட்கள், ஏதோ விஷயங்கள் வந்து உடல்ல மாறுபாடாக நடக்கும்போது அதுக்கு அகெயின்ஸ்டா நம்ம உடல் வந்து செய்யக்கூடிய செயல் தான் அந்த டெம்பரேச்சர் அதிகப்படுத்துறது. எதுக்காக அதிகப்படுத்தணும்? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், ஒரு பாக்டீரியாவோ வைரஸோ வந்து நம்ம உடலுக்குள்ள கலந்துருக்கு அப்படின்னா அதை கொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆனா நம்ம உடல்ல நார்மல் டெம்பரேச்சர்ல மிகப்பெரிய அளவுல வந்து பெருகக்கூடிய சக்தி சில வைரஸ் பாக்டீரியாஸுக்கெல்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு பெருகாமல் இருக்கிறதுக்கு ஹீட் அதிகப்படுத்தி அந்த உள்ள போயிருக்கக்கூடிய உயிரினங்களை வந்து அந்த கிருமிகளை வந்து கொல்லுவதற்கு ஒரு முக்கியமான தேவை அந்த ஹீட்டு. அந்த ஹீட்டு அதிகப்படும் போது இந்த இதெல்லாம் வந்து சாகடிக்கிறதுக்கு உடலுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது. அதுவும் ஒரு காரணமாகத்தான் இந்த டெம்பரேச்சர் வந்து அதிகப்படுத்துது. அடுத்தது முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த பாடி டெம்பரேச்சரை வந்து அளவுக்கு மேல அதிகமாகாமலையும் பார்க்கணும், அளவுக்கு கீழே போகாமலையும் பார்க்கணும். ஏன்? அதான் நம்ம பார்த்திருந்தோம். அதாவது உள் உறுப்புகள் எல்லாமே செயல்படணும்னா அந்த 37 டிகிரி செல்சியஸ்ல மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். இதை விட மேல போச்சுன்னா ஒவ்வொரு உள்ளுறுப்புகளாக வந்து டேமேஜ் பண்ண ஆரம்பிக்கும். பாருங்கள், சில தீப்பட்ட காயெல்லாம் தோல்ல வந்து தீப்பட்டதுன்னு சொன்னா உள்ளுறுப்புகள் பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன காரணம்? நேரடியாக அதுல தீக்காயம் படலைனாலும் பரவாயில்ல, நம்ம உடல் ஹீட் அதிகமாகும் போது உள்ளுறுப்புகள் பாதிப்படையும். அதனால ஒரு லெவலுக்கு மேல நார்மல் வந்து ஒரு ஃபீவர் அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை, ஆனா ஒரு லெவலுக்கு மேல உடம்பு வந்து ஹீட் ஆகிறத கண்டிப்பா தடுத்தே ஆகணும். எதுக்காக? உள்ளுறுப்புகளை பாதுகாக்கிறதுக்காக. சரி, இந்த மாதிரியான காய்ச்சல் வருவதற்கு என்னென்ன காரணம் அப்படிங்கிற முக்கியமான தகவல்களை பார்ப்போம். ஒண்ணு வந்து இன்ஃபெக்ஷன் சொல்லக்கூடிய சில தொற்றுக்கள் வரும்போதும் காய்ச்சல் வரும். அதே போல காயங்கள் படும்போது காய்ச்சல் வரும். அதே போல பாத்தீங்கன்னா அந்த வீக்கங்கள் எல்லாம் உடம்புல அங்கங்க வரும்போது காய்ச்சல் வரும். அதே போல பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான ஹார்டு ஒர்க் இதெல்லாம் பண்ணும்போது உடல் வந்து ரொம்ப அசைவும் போது நம்ம இது வரைக்கும் செய்யாத சில வேலைகள் எல்லாம் செய்யும் போது காய்ச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மலேரியா, டைஃபாய்டு, மஞ்சள் காமாலை போன்ற பிரச்சனைகள்லாம் வரும்போதும் காய்ச்சல் வரும். இந்த மாதிரி நிறைய காரணங்கள் காய்ச்சலுக்கு இருக்கிறது. அந்த காய்ச்சல் எல்லாம் வரும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறது பார்ப்போம். அதாவது காய்ச்சல் வரும்போது முதல்ல என்ன நடக்கும்? நம்ம பாடி டெம்பரேச்சர் ஆனது அதிகமாகும், 37 டிகிரி செல்சியஸுக்கு மேல போகும். அடுத்து என்ன நடக்கும்? இந்த டிஆர்சி அப்படின்னு சொல்லக்கூடிய தெர்மோ ரெகுலேட்டரி சென்டர் தான் இந்த காய்ச்சலை வந்து பாடி டெம்பரேச்சரை வந்து கண்ட்ரோல் பண்ணுதுங்க. அப்ப வந்து உடல்ல ஏதோ ஒரு நச்சு பொருள் உள்ள போயிருக்கு, அதை எல்லாத்தையுமே தோக்கடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? திடீர்னு இந்த டிஆர்சின்னு சொல்லக்கூடிய தெர்மோ ரெகுலேட்டரி சென்டர் வந்து ஆக்டிவ் ஆகி ஹைப்போதலாமஸ் எல்லாம் ஆக்டிவ் ஆகி என்ன செய்யும்? பாடி டெம்பரேச்சரை அதிகப்படுத்தும். அதுக்கப்புறம் அதெல்லாம் பிரச்சனை உடல்ல வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு நம்மளுடைய மூளைக்கு வந்து சிக்னல் கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கலி இந்த டிஆர்சி ஆனது என்ன பண்ணும்? பாடி டெம்பரேச்சரை வந்து நார்மல் பண்ணும். ஆனா இந்த பாடி டெம்பரேச்சர் அளவுக்கு அதிகமாக போகும்போதுதான் உள்ள வந்து பிரச்சனைகள் ஆரம்பிக்கும். அதே போல பாத்தீங்கன்னா உடல்ல வந்து ரொம்ப ஹீட் அதிகமாயிருச்சுன்னா குறைக்கிறது எப்படி பாருங்கள். நல்லா காய்ச்சல் வந்தவங்க மாத்திரை எல்லாம் சாப்பிடும்போது திடீர்னு வேர்வை வர ஆரம்பிக்கும். அந்த வேர்வை வந்த பிறகு அப்படியே காய்ச்சல் குறைந்ததாக நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அந்த வேலையும் யார் பாக்குது? இந்த டிஆர்சி பாக்குது. அடுத்தது வந்து இந்த வியர்வை வழியாக நம்ம பாடி டெம்பரேச்சரை வந்து கட்டுப்படுத்துதுங்க. அடுத்தது இந்த மாதிரி காய்ச்சல் எல்லாம் வரும்போது பொதுவா என்ன செய்வாங்க? நம்ம எல்லாருமே என்ன செய்வோம்? பொதுவா காய்ச்சல் வரும்போது கடையில போயோ அல்லது ஒரு மருத்துவரை சந்தித்தோ காய்ச்சலுக்கான மருந்து மாத்திரைகள் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி என்னென்ன மருந்தெல்லாம் இருக்கு? பொதுவா வந்து ஆஸ்பிரின் இருக்கு, பாராசெட்டமோல் இருக்கு, அடுத்தது வந்து நைமோஸ்லைடுன்னு சொல்லக்கூடிய சில மருந்து வகைகள்லாம் இருக்கு. இதெல்லாம் சாப்பிடுவோம். இதுதான் காய்ச்சலுக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரீட்மெண்ட் வெளியே. அப்ப வந்து ஆஸ்பிரின் இந்த மாதிரி எல்லாம் மருந்துகள் சாப்பிடும்போது என்ன நடக்கும்? ஆஸ்பிரின் சாப்பிட்டா உடல் ரத்தங்கள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப தின்னாக மாறும். அதாவது ரத்தம் உறையிறதுல பிரச்சனை வர ஆரம்பிக்கும் ஆஸ்பிரின் சாப்பிடும்போது. அதே போல பாத்தீங்கன்னா வயிற்று கோளாறெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ஆஸ்பிரின் சாப்பிடும்போது இருக்கு. அடுத்து வந்து பேராசெட்டமோல்னு சாப்பிடுவோம். இந்த பேராசெட்டமோல் சாப்பிடும்போது என்ன நடக்கும்? பேராசெட்டமோல் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் லிவர் டேமேஜ் வரும் அப்படிங்கிறது அனைத்து மருத்துவரும் சொல்லக்கூடிய விஷயம்தான், அனைவருமே தெரிந்த விஷயம்தான். அப்போ வந்து உள்ளுறுப்புகளை வந்து பாதிக்கும். அடுத்து சில நைமோஸ்லைடுன்னு சொல்லக்கூடிய சில மருந்து மாத்திரைகள் சாப்பிடும்போது கண்டிப்பா குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு பெரிய அளவுல பாதிக்கிறது. குழந்தைகளுக்கு அது சேஃப்டியே கிடையாது. அடுத்தது பொதுவா வந்து கடையில மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிடும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, தொடர்ந்து சாப்பிடும்போது உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். அதே போல பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் டயர்ட்லயே இருப்பாங்க. என்ன டயர்ட்ல இருக்கிறதுக்கு காரணம்? இதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ் தான் காரணம். அதனாலதான் இன்னைக்கு நிறைய டாப்லெட் எல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து தடை பண்றாங்க. நம்ம அன்றாடம் வந்து பத்திரிகையெல்லாம் பாக்குறோம் இல்லையா, 150 மாத்திரைகள் தடை, 300 மாத்திரைகள் தடை அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். பாருங்கள், இன்னைக்கு இந்தியாவுல பயன்படுத்தக்கூடிய நிறைய அலோபதிக் ட்ரக்ஸ் எல்லாமே பல வெளிநாடுகள்ல தடை செய்யப்பட்ட பொருளாகும். பாருங்கள், வெளிநாட்டுல ஏன் தடை செய்யறாங்க? அது மனிதனுக்கு கேடு, மனித உடலுக்கு கேடு அப்படிங்கிறதுனாலதான் வெளிநாட்டுல தடை பண்றாங்க. ஆனா அந்த மருந்து மாத்திரைகள் இந்தியாவுல பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுவும் ஒவ்வொரு ஒவ்வொரு ப்ராடக்டாக ஒவ்வொரு ஒவ்வொரு இந்த மெடிசனாக நம்ம கவர்மெண்ட் வந்து தடை பண்ணிட்டு இருக்கு. இருந்தாலும் தடை பண்ணின பிறகு அதை சாப்பிடுவதில்லை. ஆனால் தடை செய்யும் வரையும் அது சாப்பிட்டவங்களுடைய நிலைமை என்ன? அதனால நிறைய விதமான சைடு எஃபெக்ட்ஸ் வந்து இந்த மாதிரி மருந்துகளுக்கு இருக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கடையில வாங்கி சாப்பிடக்கூடிய ப்ராடக்ட் எதுவுமே வைரல் ஃபீவருக்கு வந்து 100% பர்ஃபெக்டா செயல்படுதா அப்படின்னு கேட்டா இல்லை என்றுதான் பதில். அடுத்தது பாத்தீங்கன்னா இதெல்லாம் தொடர்ந்து சாப்பிடும்போது என்ன நடக்கும்? நோய் எதிர்ப்பு சக்தியானது கண்டிப்பாக குறையும். ஆக்சுவலி வந்து இந்த மாதிரி எல்லாம் ஃபீவர் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது நமக்கு என்ன வேணும்? நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தணும். ஆனா இந்த பொருட்கள் எதுவுமே வெறும் டிஆர்சியில மட்டும்தான் செயல்படும். அதாவது அந்த நம்ம வந்து டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொன்னோம் இல்லையா, அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தெர்மோ ரெகுலேட்டரி சென்டரை மட்டும்தான் செயல்படுதே தவிர உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கோ அந்த காய்ச்சல் வருவதற்கு என்ன காரணமோ அதை கண்டறிந்து செயல்படுவதில்லை. அந்த மாதிரி இருக்க பிரச்சனை தான் இன்னைக்கு வந்து வெளி மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய பொருட்கள் வாங்கி சாப்பிடும் போது இருக்கிறது. இதுக்கு என்ன நம்ம வந்து ஒரு சொல்யூஷன், அதுக்கு என்ன நமக்கு வந்து ஆயுர்வேத வழியில சேஃப்டியான வழி இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு என்ன தேவை? 100% இயற்கையாக ஆயுர்வேத வழியில எந்த விதமான பக்க விளைவும் இன்றி இந்த மாதிரி காய்ச்சலுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகள் ப்ராடக்ட் எல்லாம் இருந்ததுன்னா மிக சிறந்ததுதான் இல்லையா? அப்படி என்றால் நிச்சயமாக எந்த விதமான பக்க விளைவும் இன்றி 100% இயற்கை வழியிலேயே காய்ச்சலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அற்புதமான ப்ராடக்ட் தான் BELOW 37 சொல்லக்கூடிய ப்ராடக்ட். முக்கியமா 9க்கு மேற்பட்ட அருமையான மூலிகைகளால உருவாக்கி இருக்கக்கூடிய ப்ராடக்ட் இது. அது என்னென்ன மூலிகைகள்?
இங்க நீங்க பிக்சர்ல பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய மூலிகைகள் இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து ஆயுர்வேதத்துல சம்ஸ்கிருதத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாஸ்தி மூலம் அனௌஷதம். அதாவது இந்த பூமியில இருக்கக்கூடிய எந்த ஒரு கொடியா இருந்தாலும் எந்த ஒரு செடியாக இருந்தாலும் அதுக்கு மருத்துவ குணம் இருக்கிறது. அந்த மருத்துவ குணம் இருக்கு. ஆனால் எதற்கு எந்த செடி, எதற்கு எந்த மூலிகை, அது எதெல்லாம் கூட்டுக்கள் சேரும் போதுதான் அது வந்து சரியாக உடல்ல செயல்படும் அப்படிங்கிறது தான் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுல வந்து முக்கியமா துளசி பயன்படுத்தி இருக்கு, ஆடாதொடா பயன்படுத்தி இருக்கு, அதே போல குலஞ்சான், அதிமதுரம், திப்பலி, அதாவது 100% இயற்கை வழியில பயன்படுத்தி இருக்கக்கூடிய மூலிகைகளால உருவாக்கி இருக்கக்கூடிய ப்ராடக்ட் தான் BELOW 37. முக்கியமா 2 மூலிகைகள் தான் சூப்பர் ஸ்டார் ஹெர்ப்ஸ். பாருங்கள், நம்முடைய ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் முக்கியமான 1-2 மூலிகைகளை வந்து சூப்பர் ஸ்டார் ஹெர்ப்னு சொல்றோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கால்மேகுன்னு சொல்லக்கூடிய நம்முடைய நிலவேம்பை பத்தி பார்க்க போறோம். நிலவேம்பு நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம் இல்லையா? நிறைய நம்முடைய ப்ராடக்ட்ல எல்லாம் பயன்படுத்தி இருக்கக்கூடிய மூலிகை தான் நிலவேம்பு. நிலவேம்பு முதல்ல என்ன நம்ம உடம்புல செய்கிறது? முதல்ல முதல்ல நம்முடைய கல்லீரல்னு சொல்லக்கூடிய லிவரை பாதுகாக்குது. அதே போல பாத்தீங்கன்னா பைரட்டிக் ஆக்ஷன் அப்படின்னு சொன்னா அந்த காய்ச்சல் இருந்து நம்மளை வந்து பாதுகாக்கிறதுக்காக உதவுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா மலேரியா வந்திருக்கக்கூடிய காய்ச்சலுக்கு எதிராக செயல்படுகிறது. அதே போல வைரல் ஃபீவர்னு சொல்லக்கூடிய அந்த வைரல் ஃபீவருக்கும் வந்து உதவுகிறது. அதே போல நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறது. நம்ம பார்த்திருந்தோம் இன்னைக்கு கால்மேகன்னு சொல்லக்கூடிய இந்த ப்ராடக்ட் வந்து வைரஸுக்கு எதிராகவும் அதே போல நோய் எதிர்ப்பு சக்திக்காகவும் செயல்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்றைய சூழ்நிலையில நிச்சயமாக வைரஸுக்கு எகென்ஸ்டாகவும் அதே போல நோய் எதிர்ப்பு சக்திக்கு அதிகப்படுத்துறதுக்கான ஒரு பொருள் இருக்குன்னு சொன்னா அது ரொம்ப டிமாண்டான பொருள் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம் இல்லையா? கால்மேகு வந்து இன்னைக்கு மார்க்கெட்ல ரொம்ப டிமாண்டான ஒரு ப்ராடக்ட். என்ன காரணம்? வைரஸ்க்கு அகைன்ஸ்டாகவும் செயல்படுது, அதே போல பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறது. இதுதான் உலகமே இன்னைக்கு வந்து கேட்டுட்டு இருக்கக்கூடிய கேள்வி இல்லையா? அந்த ரெண்டு கேள்விகளுக்கும் பதிலான ஒரு அற்புதமான மூலிகை தான் இன்னைக்கு நிலவேம்புன்னு சொல்லக்கூடிய இந்த கால்மேக். அதனால வந்து உள்ளுறுப்புகளை பாதிக்காம பாதுகாக்கவும் செய்யுது, காய்ச்சலை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கிறது. அடுத்த சூப்பர் ஸ்டார் ஹெர்ப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம இங்க அதிகமா பார்த்தது இல்ல, அதுதான் சிரியாத்தான்னு சொல்லக்கூடிய சிரியா நங்கைன்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம். அற்புதமான மூலிகை. இந்த சிரியா நங்கைன்னு சொல்லக்கூடிய மூலிகை என்னெல்லாம் உடல்ல வந்து நன்மைகள் செய்யுது அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாடி டெம்பரேச்சரை குறைக்கிறதுக்கு சிரியா நங்கை பயன்படுறது. அதே போல பாத்தீங்கன்னா சர்க்கரை நோயை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு சிரியா நங்கை பயன்படுது. அதே போல பாத்தீங்கன்னா ஆன்டி வைரல் ஆக்ஷன், வைரஸுக்கு எகெயின்ஸ்டாக செயல்படுறதுக்கு சிறியானங்கை பயன்படுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா அது ஒரு சிறிது அளவுல மலமிளக்கியாக கூட பயன்படுது. இதனால நம்ம உடல்ல வந்து ஏதாவது நச்சு பொருட்கள் உள்ள போயிருக்குன்னு சொன்னாலும் இந்த ஃபீவர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பல விதமான இந்த பாக்டீரியா, வைரஸ் எல்லாம் உள்ள போய் தாக்கும் போது ஃபீவர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதையெல்லாம் போராடி அதையெல்லாம் தோற்கடிக்கும் இல்லையா நம்ம உடல், அதை எல்லாத்தையுமே வெளியேற்ற வேண்டியது மிக அவசியமாகும். அப்ப அதனால வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே வெளியேற்றக்கூடிய சிறிய அளவுல இருக்கக்கூடிய மலமிளக்கியாக செயல்படுகிறது இந்த சிறியானங்கை. அடுத்தது முக்கியமாக பயன்படுத்தி இருக்கக்கூடிய மூலிகைகள், அதோடைய கூட்டுக்கள் என்ன அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். முக்கியமாக கவனியுங்கள், அதாவது இந்த BELOW 37 சொல்லக்கூடிய பொருள் உடல்ல வந்து டெம்பரேச்சர் அதிகமான அதை குறைக்கிறதுக்காக மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த உடலுடைய பாதுகாப்புக்காக செயல்படுது. எப்படி செயல்படுது? 5 விதமான வழியில இது நம்ம உடல்ல செயல்படுங்க. சில மூலிகைகள் ஒன்னா சேரும் போது நம்ம உடல்ல என்னெல்லாம் மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறது பார்ப்போம். அதுல 5 விதமான வழியில இது வந்து செயல்புரிகிறது BELOW 37. அதுல முதல் வழி எது என்ன அப்படின்னு பார்த்தா முக்கியமான மூலிகைகள் 3 மூலிகைகள். அதாவது அமிர்தவல்லி, திரிகடு அப்படின்னா மிளகு, திப்பிலி, உலரிஞ்சி அப்படின்னு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அமிர்தவல்லி, திரிகடு, சிறியானங்கை, இந்த 3 கூற்றுக்கள் சேரும் போது உடல்ல என்ன நடக்கும்? உடல்ல டிஆர்சின்னு சொல்லக்கூடிய நம்ம பார்த்திருந்தோம் தெர்மோ ரெகுலேட்டரி சென்டரை வந்து ஆக்டிவ் பண்ணி பாடி டெம்பரேச்சரை நார்மல் பண்றதுக்கு இந்த 3 மூலிகை சேரும் போது செயல்படுறது. பாருங்கள், ஒரு மூலிகை செய்யும் போது இப்ப உதாரணத்துக்கு வந்து மிளகு, திப்பிலி, உலரிஞ்சி, இது வந்து யோக வாகினின்னு நம்ம பார்த்திருந்தோம் இல்லையா? அது மட்டும் இல்லாம உடல் எடையை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கான ப்ராடக்ட், நம்ம உடல்ல வந்து வேர்வை வர்றதுக்காக செயல்படக்கூடியது. அது மட்டும் இல்ல, அது கூட அமிர்தவல்லியும் சிறியானங்கையும் சேரும்போது என்ன நடக்கும்? காய்ச்சலை குறைக்கிறதுக்கும் பாடி டெம்பரேச்சரை நார்மல் பண்றதுக்கு உதவுகிறது. அதனால இந்த 3 மூலிகைகள் சேரும் போது நம்மளுடைய பாடி டெம்பரேச்சரை வந்து நார்மல் பண்றதுக்கு உதவுகிறது. இனி இரண்டாவது செயல்பாடு, அதுல என்னெல்லாம் மூலிகைகள் இருக்கு? அதுல வந்து நிலவேம்பு இருக்கு, அமிர்தவல்லின்னு சொல்லக்கூடிய அந்த சீந்தில் கொடி இருக்கு, நெல்லிக்காய் இருக்கு, கடுக்காய் இருக்கு. இது எதுக்காக செயல்படுறது? இந்த கடுக்காய் நமக்கு பழைய காலத்துல இருந்தே தெரியும். கடுக்காய் வந்து உள்ள உடலுக்குள்ள இருக்கக்கூடிய விஷத்தன்மைகள்லாம் வெளியேற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடியது இந்த கடுக்கை. அதே போலதான் நிலவேம்பு, நெல்லிக்காய், அமிர்தவல்லி, இது மூணும் சேரும்போது உடலுக்குள்ள இருக்கக்கூடிய நச்சு பொருட்கள் அத்தனையுமே வெளியேற்றக்கூடிய செயல் செய்கிறது. அடுத்து மூன்றாவது வழி என்ன? மூன்றாவது இருக்கக்கூடிய வழி என்னெல்லாம் செயல்படுது, அது என்னெல்லாம் மூலிகை? அதுல முக்கியமான மூலிகைகள் துளசி, திப்பிலி, மிளகு, அமிர்தவல்லி, இதெல்லாமே இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. என்னெல்லாம் பயன்படுத்தி இருக்கு? துளசி இருக்கு, திப்பிலி இருக்கு, மிளகு இருக்கு, அமிர்தவல்லி இருக்கு. இது நாளும் சேரும்போது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறது. பாருங்கள், சாதாரணமா ஒரு பாராசெட்டமால் சாப்பிடும்போது இந்த ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய இந்த டிஆர்சியில மட்டும்தான் ஆக்டிவ் நடக்கிறது. ஆனா பாருங்கள், நம்மளுடைய எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் பிலோ 37ல எத்தனை வகையான செயல்கள் உடல்ல புரியுது பாருங்கள். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கான முக்கியமான மூலிகைகள் இதுல சேர்த்திருக்கு. அதுதான் துளசி, திப்பிலி, மிளகு, அமிர்தவல்லி. அடுத்தது பாத்தீங்கன்னா நான்காவது வழியில எப்படி செயல்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து துளசி, வில்வம், அமிர்தவல்லி இந்த மூன்று முக்கியமான மூலிகைகள் சேரும்போது என்ன நடக்கிறது? இன்ஃபெக்ஷன் மூலமா வரக்கூடிய ஃபீவரை தடுக்கிறது. உடல்ல வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குன்னா அது வந்து யூரினரி இன்ஃபெக்ஷனா இருக்கட்டும், செஸ்ட் இன்ஃபெக்ஷனா இருக்கட்டும், அல்லது அந்த காய்ச்சலுக்கான இன்ஃபெக்ஷனா இருக்கட்டும், எந்த விதமான இன்ஃபெக்ஷனா இருந்தாலும் அந்த இன்ஃபெக்ஷனை தடுக்கக்கூடிய முக்கியமான செயல் நாலாவது கட்டத்துல நடக்கிறது, நாலாவது வழியில் நடக்குது. அதுக்குதான் துளசி, வில்வம், அமிர்தவல்லி இங்க வந்து பயன்படுத்தி இருக்கு. இனி ஐந்தாவது வழி எப்படி எல்லாம் செயல்படுது, அதுல முக்கியமான மூலிகைகள் எது? அதுல வந்து முக்கியமான மூலிகைகள் வந்து நிலவேம்பு, அமிர்தவல்லி, சிறியா நங்கை, வில்வம். இது நாளும் சேரும்போது என்ன நடக்கும்? இது நாளும் சேரும்போது வைரல் ஃபீவருக்கும் வைரஸுக்கு எகெயின்ஸ்டாகவும் செயல்படுகிறது. அப்ப அதனால என்ன ஆகுது? வைரல் ஃபீவருக்கு வந்து பொதுவா வந்து ட்ரீட்மெண்ட் இல்லை, அது வந்து அத்தனை நாளுக்குள்ள தானா தான் போய் ஆகணுங்கிற சூழ்நிலை இருக்கு. ஆனா வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடிய வைரல் ஃபீவருக்கு வந்து எதிராக செயல்படக்கூடிய ஆற்றலும் இந்த ஐந்தாவது முறையில் இருக்குது. அதனால இந்த ஐந்து வழியில நம்ம உடல்ல செயல்படக்கூடிய அற்புதமான ப்ராடக்ட் தான் BELOW 37. அதனால வந்து இது ஒரு சாதாரண காய்ச்சலுக்கான மாத்திரை என்று நினைக்க கூடாது. ஒட்டுமொத்த உடலுக்கும் சரியாக செயல்பாட்டுக்கு இந்த ப்ராடக்ட் உதவுகிறது. பாருங்கள், சாதாரணமா வெளி மார்க்கெட்ல வாங்கக்கூடிய பொருளுக்கும் நமது BELOW 37 ப்ராடக்ட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத தகவலை நம்ம பார்ப்போம். பொதுவா வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை என்ன பண்ணும்? வெளியே இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தியானது குறையும். ஆனால் BELOW 37 தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். அடுத்தது பாத்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உள்ளுறுப்புகளை பாதிக்கும். நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இந்த மாதிரி உள்ளுறுப்புகளை பாதிக்கிறதுனாலதான் இன்னைக்கு கவர்மெண்ட் நிறைய இந்த மாதிரியான மாத்திரைகள் எல்லாம் தடை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பாருங்கள், பழைய காலத்துல இருந்தே நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய நிறைய பொருள் இருக்கு இல்லையா? இந்த வில்வமா இருக்கட்டும், அமிர்தவல்லியா இருக்கட்டும், இது எல்லாம் தடை பண்ணியிருக்கா? தடை பண்ணவே வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்? இது வந்து இயற்கையான பொருட்கள் இல்லையா? ஆனா வந்து இன்னைக்கு நிறைய மெடிசன்ஸ் வந்து தடை பண்றாங்க வெளியே. அந்த மாதிரி பொருட்களை சாப்பிடும்போது இன்னர் ஆர்கன்ஸ் வந்து, அதாவது உள்ளுறுப்புகள் எல்லாமே வந்து டேமேஜ் ஆகுது. ஆனா நம்மளுடைய எந்த பொருளும் இந்த முக்கியமா BELOW 37 சாப்பிடும்போது எந்த விதமான உள்ளுறுப்புகளும் பாதிப்படைவதில்லை. மற்றும் அதை வந்து என்ன பண்ணுது, அதை வந்து பாதுகாக்கிற வேலை கூட செய்யுது. அடுத்தது பாத்தீங்கன்னா வைரஸ் ஃபீவருக்கு வந்து சரியான ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஆனா வந்து இங்க ஆயுர்வேதாவு படி, ஆயுர்வேதாவில சொல்லியிருக்கக்கூடிய இலக்கியங்கள் படி நிச்சயமாக வைரஸுக்காக எதிராக செயல்படக்கூடிய மூலிகைகள் இருக்கிறது. அதே போல பாத்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளை இன்கிரீடியன்ட் எதுல தயாரிப்பாங்க? சிந்தட்டிக்கா தயாரிப்பாங்க, செயற்கையாக அது தயாரிப்பாங்க. அது கண்டிப்பா உடலுக்கு கேடு அப்படிங்கிறது நம்ம அனைவருக்குமே தெரிந்த உண்மைதான். ஆனா இங்க வந்து 100% இயற்கை வழியில மருந்து நம்மளுடைய ப்ராடக்ட் வந்து இங்க வந்து தயாரிச்சிருக்கு. அதனால எந்த விதமான பக்க விளைவுகளோ உடலுக்கு எந்த விதமான கேடுகளோ கிடையாது. அடுத்ததான் நம்ம ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னு இப்படி பாத்தீங்கன்னா எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் BELOW 37 வந்து யார் யாருக்கெல்லாம் பரிந்துரை செய்யலாம் அப்படிங்கிற முக்கியமான தகவலை பார்ப்போம். ரெக்கமெண்ட் யாருக்கெல்லாம் பண்ணலாம்? கண்டிப்பாக 8 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் பாதுகாப்பாக கொடுக்கலாம். அதே போல பாத்தீங்கன்னா யாருக்கெல்லாம் காய்ச்சல் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் இன்ஃபெக்ஷன் வந்திருக்கும், நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, எந்த விதமான இன்ஃபெக்ஷனா இருந்தாலும், ஒருவேளை இன்ஃபெக்ஷன் மூலமாக காய்ச்சல் வந்திருந்தாலும், அதே போல எந்த விதமான காய்ச்சலாக இருந்தாலும், சில வித காய்ச்சலுக்கு இது கொடுக்க வேண்டியதில்லை, அது அடுத்தது பார்ப்போம். அந்த மாதிரி எந்த விதமான காய்ச்சலா இருந்தாலும், எந்த விதமான இன்ஃபெக்ஷனா இருந்தாலும் இந்த ப்ராடக்ட் தைரியமாக சாப்பிடலாம். முக்கியமா சாப்பிட வேண்டியது அப்படின்னா, அதாவது 5 நாளைக்கு இது வந்து சாப்பிடணும். ஒரு டோஸ் அப்படிங்கிறது 5 நாள். அந்த கோர்ஸ் வந்து 5 நாள் கோர்ஸ் முடிக்க வேண்டியது அவசியமாகும். பொதுவா எல்லாருமே என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டு அப்படியே விட்டு விடுவாங்க. அதே போல சில பொருள் என்ன சொல்லியிருக்கோம், தொடர்ந்து 3 மாதங்கள் வரை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஆனா இந்த பொருளை அப்படி சாப்பிட வேண்டியது இல்லை, 5 நாட்கள் சாப்பிட்டால் போதுமானது. ஆனால் அந்த 5 நாட்கள் சாப்பிட வேண்டியது கட்டாயமாகும். அந்த 5 நாட்கள் எப்படி சாப்பிடணும்? முதல் 3 நாட்கள் ஒரு கேப்சூல் 3 வேளை சாப்பிடணும். அதாவது காலையில ஒரு கேப்சூல், மதியம் ஒரு கேப்சூல், இரவு ஒரு கேப்சூல், அப்படி 3 வேளை சாப்பிடணும். சாப்பிட்ட பின்பு அப்படி 3 வேளை சாப்பிடணும். அதுக்கு அடுத்து 4வது மற்றும் 5வது நாள் 2 வேளை சாப்பிட்டா போதுமானது. காலையில 1, இரவு 1, அந்த மாதிரி 5 நாள் கோர்ஸாக இது வந்து பயன்படுத்தணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இனி ஒரு வேளை குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்கறதா இருந்ததுன்னா அந்த கேப்சூலை வந்து உடைச்சு அதுல இருக்கிற பவுடரை வந்து தேனிலேயோ அல்லது நம்முடைய கஃப்னிலேயோ மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம், பாதுகாப்பான பொருளாகும். அடுத்து கவனிக்க வேண்டியது என்ன, கண்டிப்பாக இந்த பொருளை வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. காய்ச்சல் அதிகமாக இருக்கிறது, ஒரு 4 கேப்சூல் எடுத்து சாப்பிட்டு அதிகமா சாப்பிடலாம் அப்படின்னு கண்டிப்பா நினைக்க கூடாது. அதே போல ஒரு போதும் இது வந்து பாராசெட்டமோல்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான மாடர்ன் மெடிசன்ல இருக்கக்கூடிய மெடிசின்ஸ் கூட வந்து கலந்து ஒரு போதும் சாப்பிடாதீர்கள். அதே போல பாத்தீங்கன்னா அந்த 2-3 நாட்கள், அது மேக்சிமம் 5 நாட்கள் வரை இது சாப்பிடும்போது எந்த விதமான மாற்றங்களும் உடல்ல வரல, ஃபீவர் அதிகமாயிட்டே இருக்குன்னு சொன்னா கண்டிப்பா அவர் உடல்ல ஏதோ ஒரு மேஜரான ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது, அதனால உடனடியாக அவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது அவசியமாகும்.
அது பாத்தீங்கன்னா அது பத்திரமான இடங்கள்ல வைக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா இந்த கேப்சூல் கேப்பு வந்து ரொம்ப டைட்டாக வைக்க வேண்டியது அவசியமாகும். இனி அடுத்து முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன? முதல்ல நம்ம பார்த்தது போல இது வந்து ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல வரக்கூடிய ஃபீவருக்கு வந்து இது பரிந்துரை செய்ய வேண்டியதில்லை. உதாரணத்துக்கு சில காச நோய்கள் வரும், காச நோய்கள் வரும்போது ஃபீவர் வருதோ, அல்லது வந்து சில வகை கேன்சர்லாம் வரும்போது கூட ஃபீவர் வரும் இல்லையா? ஆனா அதெல்லாம் ஃபீவர் உங்களுக்கு குணமாகும் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு எல்லாம் டாக்டர் வந்து இம்மிடியட்டாக டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது முக்கியமாகும். அடுத்தது இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. நம்ம சொல்லக்கூடிய எல்லாமே நீங்க வந்து இன்னொருத்தருக்கு அதான் சொன்னோம், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம். அது சொல்லக்கூடியது எல்லாமே இன்னொருத்தருக்கு விளக்கமாக நீங்க எடுத்து சொல்ல வேண்டியது இல்லை. உங்களுடைய அறிவுக்காக, உங்களுடைய நாலேஜுக்காக மட்டும்தான் அந்த விஷயங்கள் இங்க பகிர்ந்துக்கப்படுகிறது. அதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன? எலிமெண்ட்ஸ் வெல்னஸ் BELOW 37 ப்ராடக்ட்ல இருக்கக்கூடிய முக்கியமான மூலிகையில 2 மூலிகை சூப்பர் ஸ்டார் மூலிகை. ஒண்ணு வந்து சிரியானங்கை, இன்னொன்னு நிலவேம்பு. மற்றும் 11க்கும் மேற்பட்ட மூலிகைகள் இதுல பயன்படுத்தி இருக்கு அப்படிங்கிறது நீங்க ஞாபகத்துல வச்சுக்கிட்டா போதும். அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து சளி, அதே போல இருமல், அதே போல பாத்தீங்கன்னா இந்த காய்ச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு முக்கியமான தீர்வாகவும், அந்த மாதிரி சளியோ காய்ச்சலோ இந்த மாதிரி இருமலோ இருந்தாலும் இந்த ப்ராடக்ட் வந்து சாப்பிடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இயற்கையான வழியில வேர்வை வர வைத்து பாடி டெம்பரேச்சர் வந்து குறைக்கிறதுக்காக இது வந்து செயல்படுறது. அதே போல பாடி பெயின், நம்ம பாடி பெயின் வந்து உடல் வலியெல்லாம் இருக்குன்னு சொல்லும் போது இந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்க பயன்படுத்தலாம். அதே போல ரொம்ப ஸ்பீடாக செயல்படக்கூடிய ப்ராடக்ட் இது. நம்ம பொதுவே சொன்னோம் இல்லையா, எந்த ஒரு ப்ராடக்டா இருந்தாலும் 2 அல்லது 3 மாதங்கள் சாப்பிடும் போதுதான் சரியான ரிசல்ட் பார்க்க முடியும் இயற்கை வழியில அப்படிங்கிறதுனால அப்படின்னு பார்த்திருந்தோம். ஆனா BELOW 37, அதாவது செயற்கையான இந்த ஃபீவருக்கு பயன்படுத்தக்கூடிய மாத்திரைகளின் அளவுக்கே ஸ்பீடாக செயல்படக்கூடிய ஆற்றல் இந்த பொருளுக்கு இருக்கிறது. அதனாலதான் 5 நாட்கள் சாப்பிட்டால் போதுமானது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம். இன்னும் அடுத்தது முக்கியமான என்ன பாத்தீங்கன்னா, இது வந்து காய்ச்சலை குறைக்கிறதோட சேர்த்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும், அதே போல பாத்தீங்கன்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கான முக்கியமான மூலிகைகள் எது, அது நம்ம ஆல்ரெடி பார்த்திருந்தோம். நிலவேம்பு, அமிர்தவல்லி, சிறியானங்கை, வில்வம் இதெல்லாம் சேரும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறது. அதே போல துளசி, திப்பிலி, மிளகு, அமிர்தவல்லி பயன்படும் போதும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுது அப்படிங்கிற முக்கியமான தகவல் நம்ம பார்த்திருந்தோம். அதோட சேர்த்து காய்ச்சல் கண்ட்ரோல் பண்றதுடன் சேர்த்து லிவரையும் பாதுகாக்கிறது. எதுக்காக பாருங்கள், காய்ச்சல் வரும்போது சரியாக செரிமானம் நடக்காது இல்லையா? அந்த மாதிரி செரிமானம் நடக்காத போது லிவர் பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள், உடலுக்கு சரியான சத்துக்கள் சேர முடியாத வாய்ப்புகள் இருக்கும். அதனால வந்து லிவரை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் BELOW 37 செய்கிறது. அதனாலதான் ஆயுர்வேதத்துல ஒரு தகவல் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஜொரநாசாய லங்கனம் அப்படின்னு சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த காய்ச்சல் வரும்போது உண்ணக்கூடிய உணவு வந்து அளவா உண்ணணும் அப்படிங்கிறது ஆயுர்வேதம் சொல்லுது. அதனால யாருக்காவது ஃபீவர் வரும்போது இந்த மாத்திரை சாப்பிடும்போது அளவுக்கு அதிகமான உணவு, அதே போல பாத்தீங்கன்னா அந்த ஜீரணமாகிறதுக்கு ரொம்ப கஷ்டமான உணவுகள், எண்ணெயில வறுத்த பொருட்கள், பேக்கரி ஐட்டம்ஸ், அதே போல ஜீரணமாகிறதுக்கு லேட்டாகக்கூடிய நான்வெஜ், அதாவது மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி போன்ற அந்த மாதிரியான நான்வெஜ் இதெல்லாமே சாப்பிட்றது கண்டிப்பாக தவிர்க்கணும் பெட்டர் ரிசல்ட்டுக்காக. அடுத்தது பாத்தீங்கன்னா இது நல்ல ரிசல்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க இந்த பொருளோட சேர்த்து கஃப்னில் அல்லது அதோட சேர்த்து வந்து Daily Detox வந்து ப்ராடக்ட் சாப்பிட்றது மிக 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 நல்லது. அதாவது ஃபாஸ்ட் ரிசல்ட்டுக்காக எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்னுடைய பிலோ 30ஸ்னுடைய சேர்த்து எலிமெண்ட்ஸ் வெல்னஸ்னுடைய Daily Detox சாப்பிட்றது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கிறது. அந்த மாதிரி இன்னைக்கு எந்த விதமான காய்ச்சலாக இருந்தாலும் அந்த காய்ச்சலை கட்டுப்படுத்தக்கூடிய அற்புதமான 100% இயற்கை வழியில நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமான ப்ராடக்ட் தான் பிலோ 37.